கூற்றை ஏற்க மறுத்து பல கருத்துக்களை எல்லாம் எதிர்கருத்துக்களை சொல்லுகிறாள். அதை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். ஆட்டுக்கடாவின் தலையை உடைய அசமுகி என்னும் அரக்கி கூறி அந்த கொடிய சொற்களை கேட்ட இந்திராணி காதணிகள் அணிந்த தன் செவி தொலைகளில் நெருப்பு காய்ச்சிய வேல் நுழைந்தது போல் அச்சத்தோடு வருந்தினாள் என்று சொல்றார். தக்க வேழகத்து அலையல் கூறிய அக்கொடுஞ்சொலை அணங்கு தொக்க தன் செவி தொலையில் அங்கிவேல் புக்கதே என பொறுமி விம்மினான். நெருப்பு அங்கினா நெருப்பு, நெருப்பு காதுல வந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துதான். இந்திராணி தன் மலர் போன்ற கைகளால் விரைந்து காதுகளை எல்லாம் மூடிக்கொண்டாள். இந்த தீவினைகளுக்கு முடிவு காண்பவளாய் வருந்தினாள். குள்ள கொடியவளாகிய அசமுகி கேட்குமாறு சில கருத்துக்களை எல்லாம் சொன்னாள். கைமலர் கொடிய கடிதில் தன் செவி செம்மி வல்வினை தீர்வு நாடியே விம்மி அங்குறும் வெய்யல் கேட்டிட இம் என சில இசைத்தல் மேயினாள் என்று சொன்னார் நம்முடைய சுவாமிகள். இந்திராணி அசமுகியை நோக்கி சில கருத்துக்களை சொல்கிறாள். அடியே, நீ இங்கு உரைத்த தீய சொற்களை கேட்டறிந்தவர்கள் நரகமாகிய பெரிய வழியிடை சேர்வார்கள். அப்படி இருக்க அவற்றை கூறிய உனக்கு இனிமேல் வரக்கூடிய யார் சொல்ல முடியும் என்றாள் இந்திராணி. ஏடி, நீ இவன் இசைத்த தீமொழி நேடி ஓர்ந்துலா நிறைய மாநெறி ஊடு சேர்வரால் உணரத்த நிற்குமேல் கூடு தீமையோர் குறிக்கல் பாலரே என்று சொன்னான். வேதங்கள் அனைத்தையும் அருளிய பிரம்மனின் மைந்தரான் காசிபர் முனிவர் பெற்ற பெண்ணாகிய நீ நன்முறை இல்லாத சொற்களை அறிவில்லாதோர் போல் சொல்லலாமா? நீ யாரு? பிரம்மனின் மைந்தன் காசிப முனிவன் மகள் அல்லவா? இப்படி பேசலாமா? வேதம் யாவையும் விதித்த நான்முகன் காதலன் தரும் கடவுள் மங்கனி நீதி இல்லதோ நெறியின் வாய்மையை பேதையார் என பேசலாகுமோ? அற்புதமா சொன்னார். எவருக்கும் தீமை செய்யாதவர்கள் தான் துன்பம் அடைய மாட்டார்கள். தமக்கும் துன்பம் வேண்டும் என்று விரும்புபவர்களே முன்னதாக எல்லோருக்கும் தீங்கினை செய்வார்கள். இந்த தன்மையினை நீ எண்ணி பார்க்கவில்லையா என்று இந்திராணி சொன்னாள். தீங்கு யாவர்க்கும் செய்திடாதவர் தாங்குகிறார், தமக்கு வேண்டினோர் ஆங்கு எவர்க்கும் முன் அல்லல் செய்வரால் இங்கு நீ இவை என்னலாய்கொலோ என்று சொன்னார். நீ அறநெறியை எண்ணி பார்க்கவில்லை, தகுந்த தவத்தின் சிறப்பினை சிந்தித்து பார்க்கவில்லை, பெண்களின் கற்பின் மாண்பினையும் எண்ணி பார்க்கவில்லை, என் பெருமையை சிறிதும் கருதவில்லை, பிறந்த குடும்பத்தின் சிறப்பை கருதவில்லை, பிறருடைய உரிமை எண்ணி பார்க்கவில்லை, இருவரிடையே உள்ள உறவு முறையினையும் சிந்தித்து பார்க்கவில்லை என்று. அதனால தவத்தை பார்க்கவில்லை, பெண்ணின் கற்பை பார்க்கவில்லை, என் பெருமையும் நீ நினைக்கவில்லை, பிறந்த குடும்பத்தின் சிறப்பை நீ பார்க்கவில்லை, பிறருடைய உரிமையையும் நீ பார்க்கவில்லை. அதனால நம்ம இருவருடைய இருக்கிற உறவு முறையை சிந்திக்கிறது நல்லதில்லை என்று அழகாக சொன்னாள். தர்மம் பார்த்தில்லை தக்க மாதவ கர்மம் பார்த்ததில்லை, கற்பம் பார்த்ததில்லை, பெருமை பார்த்திலை, பிறப்பும் பார்த்திலை, உரிமை பார்த்திலை, உறவும் பார்த்திலை என்று இந்திராணி சொன்னாள். நீ கூறிய சொற்களால் உண்டாகும் பழியினை எண்ணி பார்க்கவில்லை. நீ என்ன சொல்லு சொல்லி எண்ணி பார்த்தியா நீ? அதனால் நில உலகத்தில் மக்கள் இகழ்ந்து பேசும் சொற்களை எண்ணி பார்க்கவில்லை. வாழ்க்கையின் நெறி முறைகளை கூட எண்ணி பார்க்கவில்லை. செய்யும் செயலின் நடைமுறையினை எண்ணி பார்க்கவில்லை. அதனால் வரும் விளைவுகளையும் சிந்தித்து பார்க்கவில்லை. இழிவான தீய சொற்களையே மொழிகின்றாயே என்று அசமுகியை பார்த்து இந்திராணி சொன்னாள். பழியும் பார்த்திலை, படி இகந்திடு மொழியும் பார்த்திலை, முறையும் பார்த்திலை, வழியும் பார்த்திலை, வருவ பார்த்திலை, இழியும் தீய சொல் இயம்பல் பாலையோ என்று சொன்னாள். அது மட்டுமல்ல சொல்றா இந்திராணி அம்மா, சிறந்த பழமையான வாழ்க்கையின் வளங்களையும் வலிமையையும் வாழ்நாளையும் பின்னர் நிலைத்து நிற்கும் புகழினையும் கைவிட்டவர்களுக்கு தான் இந்த எண்ணம் தோன்றும். இந்த மாதிரி தீய எண்ணங்கள்லாம் யாருக்கு நான் வரும்னா, பழமையான வாழ்க்கையின் வளங்கள், வலிமை, வாழ்நாளை யார் புகழ், இது எல்லாவற்றையும் கைவிட்டவர்களுக்குத்தான் இந்த சிந்தனை வரும். உன் அசுரர் குலத்தில் பிறந்தவர்கள் அனைவரும் இதற்கு சான்று. நீ இந்த செயல் செய்ய துணியாதே, நான் சொல்வதை கேட்டு வாழ் என்று இந்திராணி அம்மா சொன்னாள். ஆன்ற தொல்வலன் ஆற்றல் ஆயுள் பின் ஊன்று சீர்த்திகள் ஒரு உற்றோர்க்கு இது தோன்றும். நீ இவை துணியல் வாழி கேள் சான்று நின் குலத்தகவர் யாவருக்கும் இதுதான் நடந்தது என்று சொன்னார். இந்திரனுக்கு அல்லால் வேறு எவருக்கும் என் உள்ளத்தில் இடம் தர மாட்டேன். நான் குற்றமற்ற கற்பினை உடையவள். நீ இங்கு எனக்கு வகைப்படுத்தி கூறிய சொற்கள் அனைத்தும் உன் சுற்றத்தினர் உய்வு பெறத்தக்க மொழி அல்ல என்று சொன்னாள். இந்திரருக்கு அல்லால் ஏவர் சிந்தை வைத்திடேன், தீதில் கற்பினேன், வந்து எனக்கு இது வகுத்து நினை நின் கிளை உய்ந்திடத் தகும் உரையது அன்றிதை என்று சொன்னாள். பெருமை மிகுந்த மன்னர்களாக இருந்தாலும் வேறு யாராக இருந்தாலும் சிறந்த நூல்களில் சொல்லப்பட்ட நல்லொழுக்க நெறிகள் அனைத்தையும் நுட்பமாக ஆய்வு செய்ய வேண்டும். செங்கோல் முறைமையை தவிர்த்து கொடுமை செய்யும் இயல்புடையவர்களாய் இருந்தால் பாதாள உலகை சென்றடைவர் என்பது உறுதி. இது உனக்கு தெரியாதா? நூன்மை யாவையும் நுனித்து நாடி செங்கோன்மை அன்றியே கொடுமை செய்துல மேன்மை மன்னரும் வேறுளார்களும் பான்மையால் பிலம் படுவர் திண்ணமே என்று சொன்னார். அது மட்டுமில்ல, என் தலைவனாகிய இந்திரன் நாள்தோறும் மீட்சி அடைய இயலாத வகையில் கொடிய துன்பமாகிய கடலிலே அழிந்து இருக்கிறான், வருந்துகிறான் என்று நீ சொல்கிறாய். எவரிடத்தும் தீமையும் நன்மையும் வந்து சேரும். ஆனால் அந்த துன்பம் நாளை உங்களையும் வந்து அடையாதோ? இன்னைக்கு எங்களுக்கு வந்த துன்பம் உங்களுக்கு நாளைக்கு வராதா? அப்படி சொல்லலாமா? மீளில் வென்றுயர் வேலை சாந்துலான் நாளும் நாதன் என்று அரிதியார் கண்ணும் கோலும் நல்லவும் குறுகும் அல்லலும் நாளை உங்கள் வாழ் அணுகிறாதவோ? இன்னைக்கு வந்தது உங்களுக்கு நாளைக்கு வராதா? இவன் போய் நீ துன்பத்திற்கு என்று சொல்லுகிறாயே, நியாயமா என் கணவனே? நீ நீதிமுறை கூறும் வழியில் ஒழுகாதவள். ஆதலால் மிகவும் அறிவு மயங்கி தீயவற்றை சொன்னாய் பெண்ணே, இது உனக்கு சிறப்புடையது அன்று. பெண்ணாய் நீ உய்வு பெற இந்த தீய எண்ணங்களை எல்லாம் மறந்து விடு என்று அம்மா இந்திராணி அம்மா சொல்லுகிறார்கள் அசமுகிக்கு, நீதியாகிய நெறி இல்லாதவள் ஆதலான் மிக அறிவும் ஆகியே தீது கூறினாய் செவ்விது அன்று அரோ மாது நீ இது மறத்தி உய்யவே என்று சொன்னார். என்னை எவர் அடையும் தன்மை உடையவர்? என்னை சூழ்ந்து தேவர்கள் பாதுகாக்கின்றார்கள். என் உள்ளம் உயிரையும் ஐம்புலன்களையும் காக்கும். எனக்கு எந்த இடத்தும் பாதுகாப்பு உண்டு. ஆதலால் நீ விரைவாக இவ்விடத்தினின்றும் செல் என்றாள் இந்திராணி. ஏவர் எந்தனை எய்தல் வாலினோர் தேவர் சூதர காப்பர் சிந்தை என் ஆவி ஐம்புலம் அளிக்கும் எங்கனும் காவல் உண்டு, நீ கடிதில் போக என்றாள். இப்படி இந்திராணி சொன்னது எல்லாம் கேட்டால் அசமுகிக்கு கோபம் வந்தது. சொல்கிறாள், என்றெல்லாம் இந்திராணி கூறிய பொழுது அசமுகி தன் பற்களிலிருந்து நெருப்பு வெளிப்பட காட்டினாள், கோபித்தாள், சிவந்த உதடுகளை கடித்தாள், பெருமூச்சு விட்டாள், கைகளை இடியோசை போல் ஒன்றோடு ஒன்று தட்டி கொண்டு நல்லது நல்லது என மொழிந்து சிரித்து இன்னும் சினம் அதிகமாக கொண்டாள். என்ற காலையில் எயிறு தீ உக கன்று சேய்தல் கரித்து வெய்துயிர்த்து ஒன்றோடு ஒன்று கை உரிமின் தாக்கியே நன்று நன்று என நகைத்து சீறினாள் சொன்னார். இந்திராணியின் சொற்கள் அசமுகிக்கு பயனற்றவையாக போகிறது. குற்றமில்லாத இந்திரன் மனைவியாகிய இந்திராணி கூறிய உறுதி பொருள்கள் யாவும் கொடியவளாகிய அசமுகிக்கு, அறிவில்லாத பெண்ணுக்கும் பேய் பிடித்தவளுக்கும் கல் குடித்த பைத்தியக்காரனுக்கும் கூறிய உண்மையான மொழிகள் போல் மனவெழுச்சியை கொடுக்கவில்லை. இந்திராணி சொன்ன சொற்கள் அவருக்கு போய் கேட்கல. ஆனா அந்த மாதிரி யார் யார் இருப்பாங்கன்னு சொன்னா, அறிவில்லாத பெண்ணுக்கு நல்ல கருத்து சேராது, பேய் பிடித்தவளுக்கு நல்ல கருத்து கேட்காது, கல் குடித்த பைத்தியக்காரனுக்கும் சேராது, அந்த மூணு பேருக்கும் சேராது. அதுபோல அந்த மூவர் நிலையில்தான் இந்த அசமுகி இருக்கிறாள் என்று சொல்லுகிறாள் இந்திராணி. மறுவில் வாசவன் மனைவி கூறிய உறுதி வெய்யவள்கட்கு ஊற்றம் செய்தில் அறிவில் பேதையாய் அலகை தேறலால் வெறிகொள் பித்தனுக்கு உரைத்த மெய்மை போல் என்று சொன்னார். அசமுகி இந்திராணியை நோக்கி சொல்கிறாள். அந்த சமயத்தில் அசமுகி என்பவள் தான் இழிவான கொடுந்துன்பத்தை அனுபவிக்க வேண்டிய தன்மை உடையவளாய் இருந்ததால் அவள் தேவர்களின் அரசனாகிய இந்திராணியை நோக்கி சில கருத்துக்களை எல்லாம் சொல்கிறாள். ஆன காலையில் அசமுகத்தினால் ஊன வெந்துயர் உழக்கும் பெற்றியால் வானவர்க்கு இறைமாதை நோக்கிய தான் உரைத்தனல் இணைய தன்மையை என்று சொன்னார். உன்னை அணுகி நல்லனவற்றை சொன்னேன், என் கருத்துக்கு உடன்பட்டில்லை, எனக்கு மாறுபடுகின்ற பேசுகிறாய், உன்னை கொன்று நான் உண்ணப் போகிறேன், என் தமையனுக்காக விட்டு விடுகிறேன், இதுதான் உண்மை. உன்னை கொன்று விட நினைக்கிறேன், சாப்பிடலாம் நினைக்கிறேன், ஆனா என் தமையனுக்காக பார்க்கிறேன், இதாண்டி உண்மை என்றார். கிட்டி நல்ல கிளத்தினேன் என்னை ஒட்டி வந்திலை உரைத்தி மாறு உனை அட்டு நுங்குவன் அன்னர்க்கு ஆகவே விட்டனன் இது மெய்மை ஆகுமால் என்று சொன்னார். உன் துன்பம் அனைத்தும் நீங்க என்னுடைய புகழ் மிகுந்த அண்ணனிடம் செல்லுதலை பற்றி சிந்தி.
இல்லையேல் இந்த இடம் விட்டு பெயராமல் உன்னை பிடித்து வன்மையுடன் இழுத்துச் செல்வேன், இது உண்மை என்று சொன்னார். ஆர்த்தியாவும் நீ அகல என்னுடைய சீர்த்தி அன்னர்வால் சேரல் சிந்தியாய் பேத்திரா, அது உன்னை பிடித்து வன்மையால் ஈர்த்து போகின்றேன், சரதம் ஈதரோ என்று சொன்னார். அழிதலில்லாத வலிமையுடைய மும்மூர்த்திகளும் மற்றவர்களும் யாவரும் தடுப்பினும் போரினை மேற்கொண்டாலும் நான் உன்னை விடமாட்டேன் என்று சொன்னாள். விரைவில் கொண்டு செல்வேன், அதனை இனிமேல் நீ பார்க்கலாம் என்று சொன்னாள். முடிவில் ஆற்றலார் மூவர் யாவரும் தடை செய்கிற்பினும் சமரின் ஏற்பினும், 3 பேர் வந்தாலும் சரி ஒன்றும் பண்ண முடியாது. தடை செய்தாலும் இல்லை சண்டைக்கு வந்தாலும் விடுமன் அல்ல, நான் விடமாட்டேன். யான் விரைவினில் கொடே படர்வன், உன்னை கொண்டு போய் செல்வேன். அன்னது பாத்தி மேல் என, இதை நீ பார்க்கலாம் என்று சொன்னாள். இந்திராணி அசமுகியை கைப்பற்றி இழுத்துச் செல்கிறார். கொடியலாகிய அசமுகி இந்த இந்திராணியின் மென்மையான கைகளை தன் கையால் இறுக பிடித்தார். விரைந்து இழுத்து தேய்த்து கொண்டே பெருமையுடன் சென்றார். வலிமையற்றவளாகி இந்திராணி ஐயோ என்று அலறத் தொடங்கினாள். வெய்யல் அவ்வைராணி மென்கரம் கையில் பற்றியே கடிதி நீர்த்து உராய் மொய்யில் போயினால் முரண் இல்லாதவள் ஐயகோ என அரற்றல் மேயினாள் என்று சொல்லி இந்த அளவிலே இந்த சொற்பொழிவை நிறைவு செய்கிறோம். நாளை மீண்டும் சந்திப்போம். ஓம் முருகா, குருமுருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகணேச சண்முகனே சதாசனேயன் வாக்கிலும் நினைவில் நின்று காக்க. ஓம் ஐங்கிரீம் வேல் காக்க ஸ்வாஹா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். சிவய சிவாவா சிவரூபி வாவா தெங்கிலி வா ஜெயங்கொள்ள பிரபஞ்சம் வாவா ஐயம் சீயும் காமனையும் தான் வென்ற ஈஸ்வரா வா வா.